முன்னேற்றத்தினுடைய அறிகுறியாக தான் இருவரும் சந்தித்து பேசினாங்க.
பூட்டாகுது பூட்டாகுது.
முன்னேற்றம் இல்லாமல் சந்திக்க முடியுமா?
கேமரா
ஒரு தீர்வை நோக்கி இல்லாமல் சந்திக்க முடியாது. அப்போ பேசியாச்சு. ஒரு பெரிய மாநாடு, வெற்றிகரமான மாநாடு. அந்த மாநாட்டில் ஐயா சென்னை அன்புமணி எல்லாம் பேசினாங்க. கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். அதுக்கு பிறகு ஒரு நெருக்கடியான சூழல் உருவாயிடுச்சு. அதுக்கு பிறகு நேற்று சந்திச்சாங்கன்னா அது நல்ல அறிகுறி தானே. நேரில் சந்தித்து பேசுகிறதே நல்ல அறிகுறி தான். அந்த அறிகுறி மனசில் இல்லாமல் பேச முடியும். அதனால் பேசுனது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி, உங்களுக்கும் மகிழ்ச்சி, எங்களுக்கும் எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ கூட ஐயாட்ட பேசிட்டு தான் வர்றேன். கட்சிங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி, குடும்பத்தை போய் பெருசாக பேசக்கூடாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அடக்கமாக அமைதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெளியில் எதுவுமே சொல்லக்கூடாது. அதனால் நான் எதிர்பார்க்குறது எல்லாரும் எதிர்பார்க்க, நீங்களும் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒற்றுமையாக வேகமான வளர்ச்சின்னு தான் இருக்குன்னு நான் எதிர்பார்க்க மற்றதெல்லாம் எதுவுமே நினைக்கல, சிந்திக்கல. அதனால் அதுக்குண்டான ப அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சந்தித்தது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அடுத்த கட்டமாக வேகமாக நல்ல செய்தி உங்களுக்கு வரும்னு நாங்களும் நம்புகிறோம், நீங்களும் நம்பிக்கை. ரெண்டு பேரும் முக்கால் மணி நேரம், இரு தலைவர்களும் முக்கால் மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கிறாங்க.
ரெண்டுமே கனெக்ட் பண்ணி தான் இருக்குது.
வெளியில் இப்படி செய்தி பரப்பி விட்டா எப்படி? அதெல்லாம் யாராவது திட்டமிட்டு வேணும்னு இன்னும் இதை பெருசுபடுத்துறதுக்காக சொல்கிற செய்தியை தவிர எப்படி பேசாமல் இருக்க முடியும்? பேசுகிற மனசு இல்லாமல் அவர் வருவாரா? பேசுகிற மனசு இல்லாமல் அவர் சந்தித்து பேசுவாரா? இது வதந்திகள். இந்த வதந்தியெல்லாம் நம்பாதீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்குது, அறிகுறி இருக்குது, நல்ல செய்தியாக இரு ரெண்டு பேருமே உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்ததுக்கு என்ன சார் காரணம்?
ஐயா சமாதானம் ஏற்பட்டிருக்காங்க ஐயா ரெண்டு பேருக்குள்ள.
அதுதான் சொன்னார், மரியாதை நிமித்தம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. எல்லா தலைவர்களும் சந்திக்கிறாங்க தானே, பேசுகிறாங்க. நீங்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வந்து பார்க்குறாங்க, கட்சிக்கு அப்பாற்பட்ட சில பேரும் வந்து பார்க்குறாங்க.
கொஞ்சம்
மருத்துவர் ஐயா கிட்ட கட்சியில் கட்சி அல்லாத ஓ ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாதிரி இருக்கிறவங்க அல்லது பொதுநல அமைப்பில் இருக்கிறவங்க, ஐயா மேலே விசுவாசமாக இருக்கிறவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, தொலைபேசியில் பேசுகிறாங்க. சீக்கிரம் ஒரு நல்ல முடிவாக பண்ணுங்கள், உங்கள் கட்சி பலமான கட்சி, அந்த கட்சி இன்னும் மேலும் பலப்படுத்தணும், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு தேவைன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நோக்கத்தில் அவர் வந்து பேசியிருக்காரு. நான் அது கூட என்ன பேசுகிறாரு கேட்டால், ஒன்றும் இல்லை மணி, மரியாதை நிமித்தம் வந்து பார்க்குறேன் பேசுகிறேன், நீ ஒரு மூத்த தலைவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போனாருன்னு சொன்னார் ஐயா.
அதுதான் சார் மறுபடியும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன் பாருங்க.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வர்றாரு, அதை நெருக்கடியாக பாமக வந்து பாஜக பாமக கூட்டணிக்காக நோக்கி அவங்க வந்திருக்காங்களா?
அதெல்லாம் இப்போ இப்போ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு இப்போ யாரோட சொல்ல முடியாது. அரசியல் எது வேணாலும் நடக்கலாம். இப்போ அதை பற்றி பேசலாம். மரியாதை நிமித்தம் வந்து பார்த்து பேசுகிறேன்.
ஐயா அவரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாரு. ஆனா அவர் இறுகிய முகத்தோட தான் வெளில போனாரு. அது இவருக்குள்ள சமாதானம் ஏற்பட்டு இல்ல, எப்பவுமே ஒரு செய்தியாளர் சந்திப்பு இருக்கும்.
அது எப்படி நீங்கள் ஒரு
அவர் வந்து இங்க சந்திச்சாருன்னா கண்டிப்பா செய்தியாளர் சந்திப்பாரு. ஆனா நேற்று ஒரு இறுகிய முகத்தோட போயிருக்காரு. அந்த அது சமாதானம்
சமாதானம் ஆகிட்டோம், இல்லை அடுத்த
அதாவது
ஆயிருக்காங்களா ரெண்டு பேரும்?
கட்ட நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படி எதுவுமே சொல்லவே இல்லையே.
இல்லை இல்லை ஒரு எப்போவுமே ஒரு முடிவு ஏற்பட்டால் முடிவு தான் சொல்லுவாங்களே தவிர இடையிலே ஒவ்வொன்றும் பேசுகிறதுனா சொல்லிட்டு முடியாது. நானே கூட இதெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் வற்புறுத்துறதுனால சந்திக்கிறதுனால இல்லைன்னா உங்களை ஏமாற்றிட்டு அந்த பக்கம் நானும் உங்கள் கண்ணில் படாத போகணும்னு தான் நினச்சி துரத்துறது தான் பேசுகிறேன்.
ரெண்டு தரப்புல சமாதானம் ஏற்பட்டிருக்கா சார்?
ஏற்படும், அதனுடைய தொடக்கம் ஆயிடுச்சு. விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தியை நல்ல தீர்வு.